வணக்கம். Format numerology Mahadhansekar Raja உங்களிடம் உரையாட வந்திருக்கிறேன் என் கணிதம் பற்றி. அது மட்டுமல்லாமல் நிறைய விஷயங்கள் இதுவரைக்கும் முப்பது ஆண்டு முப்பத்தைந்து ஆண்டுகளாக உங்களோ உங்களில் ஒருவனாக நிறைய விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். என் கணிதனை இதுவரைக்கும் உங்களிடம் நான் என் கணிதம் என்ற பெயரில் என் கணிதத்தை மட்டும் சொல்லாமல் ஆன்மீகத்தையும் அறிவு சார்ந்த சில நல்ல விஷயங்களும் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி என்னிடம் வந்தே ஆக வேண்டும் அப்படியெல்லாம் அல்லாமல் வராமலே வாழ்க்கையை வெற்றியாக்கி கொள்வதற்கு பல வழிகளை பல வருடங்களாக உங்களுக்காக நடத்தி கொண்டு சொல்லி கொடுத்திருக்கிறேன். தாங்களும் உலகம் முழுவதும் அதை செயல்படுத்தி வெற்றியை கண்டு இருக்கிறீர்கள். இப்பொழுது என்ன சொல்லப் போகிறேன் அப்படி என்றால், என்னுடைய ஃபார்மட்டில் பெயரை வைத்தால் நான் பார்க்கும் வழிமுறைகள், ஒரு ஒரு குழந்தைக்கோ பெரிய ஆட்களுக்கோ ஒரு பெயரை வைக்கிறது என்றால் என்னுடைய கான்செப்ட் படி தேதி, மாதம், வருடம் மற்றது அது மூன்று கூட்டு வர டிஸ்டி நம்பர், fate நம்பர், விதி நம்பர், இந்த நாலு இலக்கங்களையும் பொருந்துவது போன்ற பெயரின் முதல் எழுத்தை நான் தேர்ந்தெடுப்பேன். அதன் பிரகாரம் தான் அந்த பெயரை அமைத்துக் கொள்வது. இப்பொழுது ஜாதகப்படி என்று எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு ராசி, அப்புறம் பிறகு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு முதல் எழுத்து பாதம் ஒன்று ரெண்டு மூணு நாலு வரும். அதுக்கு என்ன பெயருக்கு முதல் எழுத்து அப்படித்தான் வைப்பார்கள். இப்போ உதாரணத்திற்கு கும்பம் சதயம் இருக்குது. சம்ப சதயம் என்பது சா சு சேல பேர் வரும். ஆனால் அவர் பிறந்த தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கும்பராசி சதய நட்சத்திரம் சா சி சூலே வரும். என்னை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி பிறந்து எஸ்ஸில் நான் பேர் வைக்க அனுமதிக்க மாட்டேன். வைத்தால் என்னங்க அப்படின்னு அதிலும் சில பேர் கேட்பார்கள். இல்லை என்ன பேர் அது மாதிரி இருக்கே அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. இன்னும் சில பேர் எனக்கு அந்த தேதியில் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்னென்னா அந்த பேரில் தாங்கி கிட்டத்தட்ட நான் இப்பொழுது நாற்பது வயதை கடந்துட்டேனே அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இவர்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக்கொள்வது, ஏழோ அல்லது பதினாறோ அல்லது இருபத்தஞ்சாம் தேதியோ இருந்தால், உங்களது பெயரின் முதல் எழுத்து எஸ்ஸில் இருந்தால் என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படி என்றால், பிறந்த குழந்தையாக இருந்தால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். இருந்தால் என்னவாக இருக்கும்? அந்த குழந்தை வளர வளர அதுக்கு லிசனிங் இருக்காது, கான்சன்ட்ரேஷனும் இருக்காது. ஏ கண்டிப்பாக அதில் ஒன்றும் டவுட் இல்லை. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் குழந்தைய ஆமாவா இல்லையான்ட்டு. நீங்கள் ஆமா என்று தான் சொல்ல வேண்டியது இருக்கும். சரிங்க, இப்போ நாங்கள் குழந்தை பருவத்தெல்லாம் நாங்கள் தாண்டிட்டோம், இப்போ நான் காலேஜ் படிக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, காலேஜ் படிக்கும்போது நிறைய வந்து அவங்களுக்கு தேவையில்லாத சின்ன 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 குட்டி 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 விபத்துக்கெல்லாம் சந்திச்சுட்டு வருவாங்க. சின்ன சின்ன அடிபடுறது, தேவை வாழ்க்கையில் தேவையில்லாத வழிமுறைகள் எது எதெல்லாம் இருக்கக்கூடாதோ அதெல்லாம் இருக்கும். ஏழாம் தேதியில் பிறந்ததுனாலையா, பதினாறாம் தேதி பிறந்ததுனாலையா, இருபத்தஞ்சாம் தேதியில் பிறந்ததுனாலையா அப்படி என்றால் இல்லை இல்லை, அவங்களுடைய பெயர் எஸ்ஸில் இருப்பதினால். சரி, எனக்கு நாற்பது வயசு ஆகுதுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, என்னுடைய பெயர் எஸ்ஸில் தானே இருக்கிறது, எனக்கு என்ன சொல்ல போறீர்கள் அப்படி என்று ஒருவர் கேட்கிறார் என்றால் அவருக்கு நான் எப்படி சொல்லுவேன்? கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலே மன வாழ்க்கையிலே திருப்தி இருக்காது. சில பேர் திருமண வாழ்க்கையை வேண்டாம் என்று ஒதுங்கி கொள்வதற்கும் இருப்பது உண்டு. இன்னும் சில பேர் திருமண வாழ்க்கை திருமணமும் செய்து விட்டுட்டு அந்த திருமண வாழ்க்கையில் ஈடுபாடு ஈடுபாடே இல்லை என்கிற அளவுக்கு இருப்பார்கள். அவங்களுக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தமே இல்லாத போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். இன்னும் சில பேருக்கு அந்த சிறு வயதிலே வந்து பார்த்திங்கனாக்கா சுகர் இருக்கும், பிபி இருக்கும், என்னென்னமோ உடல் ரீதியான தொந்தரவு இருக்கும். இன்னும் சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே அடுக்கி விட்டு போகலாம். நான் திரும்ப சொல்கிறேன், அதுங்க ஏழாம் தேதி பதினாறாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி பிறந்ததுனாலேயா? நான் சொல்லுவேன் இல்லை, எஸ்ஸில் முதல் பெயரின் முதல் எழுத்து இருப்பதனால் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? ஆமாம். அப்போது இவங்களுக்கு என்ன எழுத்தில் உங்கள் ஃபார்மேட்டு படி வைத்தால் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படி என்றால், என்னுடைய ஃபார்மேட்டு படி ஆர், ஆர்னா ரிவர், இங்கிலீஷில் ஆர், அந்த ஆர் கேஹெச்என்னில் பெயர் இருந்தால் முதல்ல இருந்து திரும்ப வருவோம். குழந்தை பருவத்தில் இருக்கும்போது ஆறு ஏ ஆறு ஹெச் என்னு கேல இருந்தால் எப்படி இருக்கும்? முதல்ல என்ன சொன்னோம்? ஏழாம் தேதி பிறந்ததுக்கு எஸ்எல் பேர் இருந்தனாக்கா கான்சன்ட்ரேஷன் லிசனிங் இருக்காதுன்னு சொன்னோம். இப்பொழுது அதே ஏழு பதினாறு இருபத்தஞ்சில் ஆர்ஓ ஹெச்ஓ என்ஓ கேல இருந்தால் அதை விடுங்க, லிசனிங் கான்சன்ட்ரேஷனை விடுங்க, எக்ஸ்ட்ரானரி பவர் இருக்கும் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைக்குள்ளே இருக்கிற கலை நயங்கள் மற்றவங்களுக்கு இருக்காது. அன்கம்பேரபிளான ஒரு கலை நய சமயத்தில் கலைத்தாயை அவர்கிட்ட குடியிருக்கிறது வெளியே எக்ஸ்போசர் கிடைக்கும். அது சில பேர் அது வந்துட்டு டாக்டர்லேயும் சர்ஜரி உள்ள டாக்டர் ஆகலாம். சில பேர் ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாக இருக்கலாம், அந்த ஜிம்னாஸ்டிக்கில். சில பேர் இசைத்துறையில் வரலாம். அதான் கலை சம்மந்தப்பட்டன்னு சொல்லிட்டேன். இப்படி நிறைய வரலாம். ஏன்னா எல்லாருமே டாக்டர் இன்ஜினியர் படிச்சுட்டு இருந்தாக்க இப்போ இந்த இது யாரை பார்க்குறதுக்கு ஆள் வேணுமில்லை, அதற்கெல்லாம் இவர்கள் இருக்கிறார்கள். முதல்ல சொன்ன மாதிரி இருபது வயசில் அந்த தேதியில் அந்த பேர் இருந்தாக்கா என்ன சொன்னேன் நான், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பழக்கங்கள், அரியர்ஸ் இருக்கும், எஜுகேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, கம்ப்ளீஷன் ஆகுதோ இல்லையோங்கிற நிலைமை இருக்கும். அதே அவருக்கு பேர் ஒருவேளை நம்ம நடுவில் பேரை மாற்றுறோம், இல்லை பேர் இருந்தால் ஏற்கனவே இருக்குனாலும் சரி, இல்லை மாற்ற நம்மளிடம் மாற்றப்பட்டாலும் சரி, ஆறு கே ஹெச்என்னில் இருந்தால் கண்டிப்பாக அவர் எஜுகேஷனில் எந்த இடையூறு இல்லாமல் எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளியே வந்துடுவார். தேவையில்லாத பழக்கங்கள்லாம் இருக்குன்னு கிடையாது, அதுக்கு கிட்டவே வராது. அதுலேருந்து முடிச்சுட்டு ஈஸியாக அந்த எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டு கரியர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போவார். சரி, நாற்பது வயசில் ஏழு பதினாறு இருபத்தஞ்சில் தேதியில இருந்துட்டு எஸ்ஸில் பேர் இருந்தால் நம்ம என்ன சொன்னோம், அவருக்கு வந்துட்டு வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் பிடிமானம் இருக்காது. சில பேருக்கு திருமணம் நடைபெறாமல் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் நடைபெற்றாலும் திருமண வாழ்க்கையில் இருந்து ஒரு ஒரு பிரிவினை உண்டாகி இருக்கும், இருந்திருந்தால் சில விபத்துக்களை சந்திச்சுட்டே இருப்பாங்க. இப்படி நிறைய சொன்னோம். ஆனால் அவர்கள் பேர் கேலையோ ஆறு ஹெச்என்னில் இருந்தால் அதெல்லாம் பைபாஸ் பண்ணிடும். இப்போ நாற்பது வயசில் மட்டும் பேர் மாற்றுறாரு, எல்லாத்தையும் மாற்றி விட்டுரும். பிபி இருக்குன்னும் இருக்காது போயிடும், சுகர் இருக்குன்னும் இருக்காது போயிடும், வரவே வராது இருந்தாலும் போயிடும். ஓ, அப்போ பேரில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? ஆமாம், எஸ். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு புரிய வரும், பெயர் மாற்றத்துக்கு இவ்வளோ ரகசியங்கள் இருக்குதா? ஆமாம். அதனால தான் நான் சொல்லுவேன், கடவுள் இறப்பு பிறப்புக்கு கூட அவர் கையில் வச்சிருக்கிறார். இறைவன் கையில் தான் இருக்குது. ஒரு மனிதன் பிறக்கிறதும் சரி, இறப்பும் பிறப்பும் அவர் கையில் தான் இருக்குது, அது ஒன்றும் டவுட் இல்லை. ஆனால் பேர் மட்டும் நம்ம சாய்ஸ் கொடுத்துட்டார். உங்கள் சாய்ஸ், நீங்கள் என்ன வேணாலும் வைங்க, யாரை பார்த்துனாலும் வைங்க. ஆனால் fate டை நம்ம கையை பிடிச்சியே இறைவன் என்ன செய்கிறார், நம்ம கையை பிடிச்சியே நம்ம விதியை நம்ம கையால் எழுத வச்சிடுறார் பெயர் மூலயமாக. சரியான தேதிக்கு சரியான பேர் வச்சாக்கா விதியை மாற்றி கொள்வது நம்ம கையை பிடிச்சி தான் வைக்கிறாரு. இதைத்தான் நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன், சரிங்களா? அப்போ கண்டிப்பாக அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நிச்சயமாக. இப்பொழுது உங்களுக்கு அனைவருக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய மெசேஜ் கொடுத்துருக்கிறேன், நிறைய இன்ஃபர்மேட்டிவ்ஸ் கொடுத்துருக்கிறேன், அதனுடைய பலாபலன்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அப்போ பேர் நம்மளை எந்த அளவுக்கு நம்மளை காப்பாற்றுது, நம்ம வாழ்க்கை வழிமுறையை செதுக்குது அப்படிங்கிறது ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை பல தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.